Hello friends, yes, New York பற்றி நிறையா இருக்குது பேசுகிறதுக்கு. அமெரிக்கா பற்றி ரேதர். நாங்கள் இருக்கிறது டென்வர். அங்கேருந்து ஃப்ரண்டியர் ஃப்ளைட்டில் நியூயார்க்கு போனோம். மூன்றரை மணி நேரம் ஃப்ளைட்டு. என் பொண்ணு மாப்பிள்ளை வீடு இருக்குது, அங்கே தான் இருக்கும். அண்ட் நிறைய இருக்குது பேசுகிறதுக்கு. இப்போ நடுவில் பிகே ஆக்ஷன் வந்தனால டிலே ஆகிடுச்சு. இப்போ ஒரே ஒரு வீடியோ மட்டும் கடை கடைன்னு உங்களுக்கு இப்போ அப்லோட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நியூயார்க்கு இந்த பில்டிங் பேர் வந்து ஒன் வேர்ல்டு அப்சர்வேட்ரி. நூற்றி ரெண்டு ஃப்ளோரு. நான் நூற்றி ரெண்டாவது ஃப்ளோர்லேருந்து அந்த வீடியோ எடுத்தேன். நாற்பத்தி நாலு டாலருங்க என்ட்ரி, நாலாயிரம் ரூபாய் இந்தியன் மணி கிட்டத்தட்ட. மூணு மணி நேரம் ஆகும் உள்ளே சுற்றி பார்க்கவே. பெரிய க்யூவு, பெரிய பில்டிங், this many attraction இருக்குது இந்த பில்டிங் உள்ள. ஹோல் நியூயார்க்கே பார்க்கலாம் நீங்கள், அப்படியே சுற்றி காட்டும். அண்ட் ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி மொதல் கொண்டு பார்க்க முடியும். நூற்றி ரெண்டு ஃப்ளோரை நாற்பத்தஞ்சு செகண்டில் போயிடுச்சுங்க சர்றன்னு மேலே. அங்கே ரெஸ்டாரண்ட் இருக்குது. இது வந்து சிட்டி நெவர் ஸ்லீப்ஸ். ஸோ இதை பற்றி பேசினா இன்னும் நிறைய ஸ்டன்னிங் விஷுவல், டைம் போனதே தெரியல. அண்ட் நியூயார்க்கில் இது ஒன் ஆஃப் the main இது. இதுக்கு பக்கத்தில் இருந்து அந்த நைன் லெவன் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருப்போம்னு நினைக்கிறேன். அந்த மெமோரியலும் இருக்குது. அதை பற்றின வீடியோவை நான் போடுறேன். அது இருபத்தி இருபது வருஷத்துக்கு முன்னாடி, இருபத்தி நாலு வருஷம் முன்னாடி ஒரு பிரச்சனை நடந்தது. அப்புறம் டைம் ஸ்கொயர்லாம் மெயின். அங்கேருந்து பக்கத்தில் நியூ ஜெர்சி போனோம். புரூக்ளின் பிரிட்ஜில் சிம்பு, த்ரிஷா, கமல் வேட்டையாடு விளையாடு, அதுலேயும் நிறைய வீடியோ எடுத்திருக்கேன். அதில் ஒன்று ஒன்றா பொறுமையாக எடுத்துகிட்டு வரேன். பிகேல பற்றி நிறைய பேசுகிறனால தான் டிலே ஆகிடுச்சு. பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்து சொல்லுவாங்க, சொல்லுங்கள். எதுவாக இருந்தாலும் அதுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன். புரியுது. நன்றி. Like, comment, share and subscribe. Thank you.